Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் என்ஜிஓ காலனி அடுத்து ஒரு அழகான 5 சென்ட் வீட்டு மனை மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த 5 சென்ட் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து என்ஜிஓ காலனி, என்ஜிஓ காலனி அருகில் உள்ள சிடிஎம்புரத்தில் தான் இந்த அழகான 5 சென்ட் வீட்டு மனை மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பறக்கை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயும் என்ஜிஓ காலனியிலேருந்து 1 கிலோமீட்டர், ரெண்டுக்கும் சென்றான இடத்துல. அதாவது பறக்கைக்கும் இந்த இடத்து சிடிஎம்புரத்துக்கும் 1 கிலோமீட்டர் பறக்கை மெயின் ரோட்டிலேருந்து, என்ஜிஓ காலனிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான மிக குறைந்த விலையில் ஒரு அழகான வீட்டு மனை. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு உள்ள ஏரியா, மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. 5 சென்ட் இடம். நான் பார்க்கிங்கல்ல, பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான். நான் இருக்குல்ல மொதல் வீடு இது. நான் ரெண்டாவது காம்பவுண்டு கட்டி போட்டிருக்குல்ல அந்த இடம் தான். நான் பாருங்கள், இந்த காம்பவுண்டு கட்டி நான் திருத்தி போட்டிருக்குல்ல அந்த இடம் தான். அழகான சதுரமான இடம், 5 சென்ட் வீட்டு மனை. அவங்க உங்களுக்கு யாருக்காவது இந்த இடம் பார்க்கணும், இல்லை இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு இடம் ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுவாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அவங்க ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன்னாலும் தருவாங்க. அவங்க ஒரு சென்ட்டுக்கு வந்து 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. அவங்க மொத்தம் ஒரு சென்ட்டுக்கு 9 லட்சம் கேட்குறாங்க. 5 சென்ட் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா இடம் பிடிச்சிருந்ததுன்னா அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. அழகான வீட்டு மனை, மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான். பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான். பார்த்தீங்களா, சதுரமான அழகான சூப்பராக 5 சென்ட் இடம். ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்காங்க. இன்னும் கொஞ்சம் பழம் பிடிச்சிருந்ததுன்னா கம்மி பண்ணி முடிச்சிடுவாங்க. நல்ல தண்ணி செழிப்பான இடம், சுத்தமான குடிநீர். அதாவது இங்கே போர் போட்டாலே சுத்தமான குடிநீர், இங்கே ஃபில்டர் வைக்கணும். அப்படிப்பட்ட நல்ல அழகான இடம், எல்லா வசதியும் உள்ள இடம். பக்கத்தில் காலேஜ், ஸ்கூலு, ஈவான் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. நிறைய வசதிகள் பக்கத்தில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அழகான வீட்டு மனை, சூப்பரான இடம், நல்ல இடம், நல்ல செம்மண் ஏரியா. பார்க்கிங்களா? Okay, thank you.